உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் பேர்?
ம். எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னோடய பேர் வந்து NLS.கண்ணன் ஆசாரி. எங்கள் அப்பா பேர் சிங்காரவேல், எங்கள் தாத்தா பேர் லட்சுமண ஆசாரி, அவங்க அப்பா பேர் வந்து நாராயணசாமி. இது இப்போ ஒன்று வந்து நாலாவது தலைமுறை வந்துக்கிட்டு. நான் சின்ன வயசுலேருந்தே இந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் காலமாகிட்டாங்க. எங்கள் பெரிய தகப்பனார் என்எல் கந்தசாமி ஆசாரிக்கிட்ட தான், அவர் தான் எனக்கு குரு. அவர் தான் வந்து வேலையை கற்றுக்கிட்டேன். இப்போ என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன் அந்த வேலையை. இப்போ நான் ரிட்டையர்மெண்ட் வேலைலாம் செய்யறதில்லை, அவனு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் அந்த வேலையை.
நீங்கள் அப்போ நீங்கள் செய்கிறப்ப இந்த நாதஸ்வரத்தோட விலை என்ன இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது ஆக்சுவலாக?
அப்போ கொஞ்சம் விலை கம்மியாக இருந்தது.
ஓகே
விலை கம்மியாக இருந்ததுன்னா அப்போ மரம்லாம் நல்லா ஈஸியாக கிடச்சிருந்தது எங்களுக்கு, விலை கம்மியாக இருந்தது. இப்போ இந்த ஆச்சா மரத்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா புரோக்கருங்க நிறையா பேர் கிளம்பிட்டாங்க.
ஓகே
இந்த ஆச்சா மரம்னு தெரிஞ்சதுன்னா அவங்க வாங்கிடுறாங்க முதல்ல.
ஓகே.
நாங்கள் வேலை செய்கிறாங்க, நாங்கள் வாங்குறதில்ல.
ம்.
அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு வாங்கிட்டாலும் இன்னொரு மங்கு மேலே
ஓகே ஓகே
எங்கள்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கே வந்து ஒரு 3 பேர் தான் இங்கே இருக்கிறோம். அதுக்கே போட்டியில் வாங்குறப்ப
ஓகே. நீங்கள் காரக்குறிச்சி அருணாச்சலத்தை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
நீங்கள் எப்போ பார்த்தீங்க?
அதாவது எங்கள் வீடும் என்ஆர் வீடும் எதுக்க எதுக்க தான்.
ம் ம்.
அங்கே வந்து அவர் நாதஸ்வரம் போடும்போது நான் பார்த்துருக்கேன் அவரை. அங்கே அவர் வாசிச்சதும் கேட்டிருக்கேன்.
ஓ.
ம்.
ம். ஏதாவது நினைவுகள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அவரை பற்றி? நான் அப்போ பார்த்த ஏதாவது நினைவுகள் வேறு ஏதாவது ஞாபகம் இருக்கா அதை தவிர?
யார்? காரக்குறிச்சார்.
காரக்குறிச்சி.
காரக்குறிச்சாரை பற்றி எனக்கு என்ன ஞாபகம், அவர் வாசிச்சது தான் இன்னும் காரியம் ஞாபகமாக இருக்குது.
ஓகே. இப்போ அங்கே வந்து நாதஸ்வரம் வந்து செய்ய வரப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க அவரை.
ம்.
ம். எதில் வருவார் அப்போ வரப்போ அவர்?
காரில் தான் வருவார்.
ம்
காரக்குறிச்சியானாலும் மதுரை பொன்னுசாமியும் அவங்க 2 பேரும் சேர்ந்தே ஒரு தடவை வந்தாங்க.
ம். யார்? மதுரை பொன்னுசாமி.
ஆமாம், பொண்ணு தாய்,
ம். சேதுராம பொன்னுசாமி, அந்த பெரிய பொன்னுசாமி, அவர் பெரியவர்.
பொண்ணு தாய் லேடி.
பொன்னுத்தாய் ரெட்டி. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்,
ஆ ம் ம்
அவங்க வாத்தியமாக நல்லாயிருக்கும்.
ம் ம்.
நல்லா அவங்க ஆம்பளை பேரும் நல்லா உயரமாக இருக்கும், நல்லா இருப்பாங்க அவங்க.
நீங்கள் பார்த்த மூத்த இசைக்கலைஞர்கள்னு யார் யாரெல்லாம் சொல்லுவீங்க? நீங்கள் பார்த்தது யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க நீங்கள்?
பார்த்தது காரக்குறிச்சி சாரை பார்த்துருக்கேன். மற்றபடி இன்னும் பெரிய நாசரங்களும் இப்போ உள்ள நாசரங்களும் எல்லாரையும் பார்த்துருக்கேன்.
குளிக்கிற பிச்சையப்பா பிள்ளை, ம், திருவங்காட்டாறு, திருவங்காட்டார், ம், வீரசாமி பிள்ளை.
ஆ, தாராளமாக தெரியும். ம். ஆ, தெரியும். ம். வீசாமிலையும் தெரியும்.
ம் ம்.
ம்.
நீங்கள் கொடுத்த நாதஸ்வரத்தை வாசித்தவங்கன்னு யார் யாருன்னு சொல்லுவீங்க? நீங்கள் சொன்ன யார் யாரை சொல்லுவீங்க?
அது எத்தனையோ பேர் யார் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறது.
ம் ம்
அதாவது இப்போ இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க தம்பி நீங்கள் ஒன்று கோச்சுக்காதீங்க.
ம்
இதில் இப்போ வந்து இப்போ எங்கள்கிட்ட வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதோ ஒரு சிறு குறைகள் இருக்க தான் செய்யும்.
ம். கண்டிப்பாக
குறையில்லாத ஒரு தொழில் யாரும் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
அது சில குறை இருந்துச்சுன்னு சொன்னாக்கா உடனே என்ன பண்ணுவாங்க, எங்களை விட்டு அந்தாண்ட போவாங்க.
இப்போ அங்கேருந்து இங்கே வருவாங்க. இப்படி தான் அது அந்த அப்படி போவாங்க.
ம்.
அது இவ்வளோ தான், வேறு ஒன்றும் இல்லை. ம். ஆனால் வந்து இந்த நாதஸ்வரம் வந்து அதாவது இப்போ என்னுடைய நாதஸ்வரத்துக்கும் நான் இந்த சக்திவேல சாரி நாதஸ்வரத்துக்கும் என்ன நாதஸ்வரத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசங்கள் நிறையா இருக்க தான் செய்யும்.
இது இருக்கும்.
இப்போ அந்தாண்ட ஜிஏ அந்த நாதஸ்வரம் இருக்க தான் செய்யும். இப்போ இதெல்லாம் ரொம்ப ஈஸியான வேலை நாதஸ்வரம் வந்து.
ம். ம்.
எங்கள் காலத்தில், என் காலத்துலேயே சொல்லுங்கள், எங்கள் பெரியப்பா காலத்துலலாம் அப்போல்லாம் வந்து தங்க நாதஸ்வரம், வெள்ளி நாதஸ்வரம்.
ம். ம். அதெல்லாம் செஞ்சுருக்கீங்க. ம். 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 நீங்கள் யாருக்கு தங்க நாதஸ்வரம் செஞ்சீங்க ஞாபகம் இருக்கா ஏதாவது?
இப்போ சமீபத்தில் இருக்கு பாருங்க
ஓகே.
அந்த முருகவேல், சென்னையில் முருகவேல்னு இருக்காரு,
மெட்ராஸ்காரு.
சென்னையில், ஆமாம்,
ஓகே. ஓகே.
களக்காடு முருகவேல்ன்ட்டு,
சென்னையில் தானே.
ம். ம்.
அவருக்கு பண்ணியிருக்காரு.
தங்க நாதஸ்வரம் செஞ்சு கொடுத்தீங்க.
ஆமாம்,
ஆமாம், நாதஸ்வரம் உள்ளாரையெல்லாம் மரம் தான்.
ஓ! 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 ஆ.
உள்ள உள்ள இருக்கிறது உட்டு தான் இருக்குது.
ஆ. ஆ. ஆ.
மேலே அந்த கவசம் பண்ணது ஃபுல்லாக கோல்டில் பண்ணியிருக்காங்க.
கோல்டில் பண்ணி. ஓகே.
இந்த மேலன்ஸ் இருக்கு இல்லையா, இதை மட்டும் இதோட தனியாக கழட்டி பண்ணணும்.
ம். ஓகே.
இது உள்ளார மரம் தான் இருக்கும். இதுலேயும் இதை தனியாக கழட்டிட்டு இந்த தகுட்டை இதில் சொருகிட்டு அப்புறமா இதை வந்து இதில் ஜாயிண்ட் பண்ணணும்.
ம். ம். ம்.
அப்படி தான் செஞ்சு கொடுத்துருவோம்.
அது ரொம்ப மெனக்கிட்டு
ஓகே. இப்போ முன்னாடி செய்கிற முறைக்கும் இப்போ செய்கிற முறையும் நிறையா மாறி இருக்கா? இல்லை அப்படியே தான் நீங்கள் அந்த?
முறை எல்லாம் ஒன்று தான், அப்படியே தான் இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
ஓகே. ஓகே.
அந்த காலத்தில் இந்த மத்தியமாக சுத்தமாக மத்தியமாக பிடிக்காமல் மான்னு பிடி, இந்த மாவுக்கும் மாவண்ணாவுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது மான்னு தான் இருக்கும்.
ம். ஆமாம். ம்.
இப்போ வந்து இந்த ராயத் நம்பில் வந்து என்ன பண்ணார், அவர் தான் ரங்கநாசாரி அழைச்சிட்டு போய் ஒரு ஒரு நாசரமாக போட்டு போட்டு பார்த்து இந்த மத்தியம நாசரம் நீட்டு கூட வச்சு சுரத்தெல்லாம் மேலே ஏற்றி சுத்த மத்தியமத்தை கண்டுபிடிச்சார்.
ம். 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 ம்.
அதுலேருந்து இது எல்லாருமே அது பழக்கத்துக்கு வந்துச்சு.
உங்களுக்கு இந்த தொழில் செய்கிறதுல மறக்க முடியாத அனுபவங்கள்னு எதை சொல்லுவீங்க? ஏதாவது சொல்லுவீங்களா? இது செஞ்சது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
மறக்க முடியாத சமாச்சாரம் என்னங்க இது, என்றைக்குமே மறக்க முடியாத சமாச்சாரம் இந்த தொழில்.
தொழில் இல்லை, உங்களுக்கு நீங்கள் வாங்கின பரிசாக கூட இருக்கலாம், ஒரு பாராட்டாக இருக்கலாம், இல்லை யாராவது சொன்னதாக இருக்கலாம்.
ஆ
அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு மறக்க முடியாத அனுபவம்னு ஏதாவது சொல்லுவீங்க?
ம் நிறையா இருக்குது அந்த மாதிரி.
ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
ம். இப்போ நம்ம கேவலூர் கணேசன் இருக்கிறாரு, அவர் என்னை பற்றி நல்லாவே பாராட்டுவார். எல்லாருக்கும் நிறையா நாசரம் வாங்கி கொடுத்துருக்குறாரு.
ம்.
அதே பெரிய பெருமை தான், பாராட்டு தான் எனக்கு.
ஓகே. ஓகே.
ம்.
ம். அந்த மாதிரி வாசிக்கிறவங்க சொன்னது.
ஆமாம்.
அவர் கையால் பாராட்டு வாங்கினது.
ம். ம். நீங்கள் வாசிச்சதே கிடையாது ஆக்சுவலாக. நீங்கள் உங்களுக்கு நாதஸ்வரம் தெரியாது, வாசிக்க தெரியாது.
இல்லை இல்லை, தெரியாது.
ஆனால் நீங்கள் இதை செய்கிறப்ப எப்படி உணர்ந்து செய்கிறீங்க? எந்த மாதிரி உணர்ந்து செய்கிறீங்க?
அதாவது அதுதாங்க குரு சிஷ்யங்கிறது.
ஓகே.
பழைய காலத்தில் எங்கள் பெரியப்பாலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இப்போ சமீபத்தில் வந்து இப்போ அந்த காலைல தான் வந்துட்டு போகிறாப்புல அந்த பையன், நம்ம கார்த்திகேயன்.
ம்.
ம்.
5 கட்டை 5.5 கட்டையில் நாசரம் வேணும்.
ம்.
அது இந்த மாதிரி மத்திய சுதியிலே
ம்.
அது எங்கெங்கேயோ எல்லாரும் போட்டு பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. இங்கே நானும் எடுத்ததையும் செஞ்சு கொடுத்துடல. நான் போட்டு கொடுத்தது முதல்ல 4.5க்கு தான் இருந்தது.
ம்.
அப்புறம் பரிசு கொஞ்சம் நீட்டாக குறைச்சி பார்த்தா 5க்கு தான் இருக்குது.
ம்.
இப்படி 5 5.5 அப்படின்னு ஒரு நாசரம்.
ம்.
அதுவும் எனக்கு ரொம்ப பெருமை தான்.
ஓகே. ஓகே. ம்.
உங்களுக்கு தெரியுமா அது?
அது ரொம்ப, அது வந்து ரொம்ப மூளைக்கு வேலை
கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து நாதஸ்வரம் வாசிச்சதே இல்ல. இது வந்து மத்தியமம்னு தெரியாது.
இல்லை.
இது கமகம்னு தெரியாது.
அழகாக தெரியும், சொர்ண பேர்லாம் தெரியும்.
ஆ. ஆ. இல்ல அது பேர் தெரியும். வாசிக்கிறதுக்கும் பேருக்கும் வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு. இப்ப அதுதான்.
வாசிக்கும் போதே நாங்கள் கேட்குறோம் இல்லையா? ஆ
அது. அத வந்து நீங்க எப்படி உணருவீங்க நீங்க ஆக்சுவலா?
ஆமாம், அந்த நாசுரம் கொஞ்சோண்டு ஏதாவது குறையா இருக்குன்னு சொன்னால் காலையில் கீழே அந்த மத்தியமத்துக்கு கீழே கொஞ்சம் பிசிறு அடிக்கிறாப்புல இருக்குன்னு அப்படின்னாப்புல.
ம், ம். ம், ம்.
அதை உடனே நான் வந்து என்ன பண்ணேன், அதையே வாங்கி கொஞ்சம் ஒரு ஆயத்தை போட்டு இருக்கணும்னா சரியாக போயிடும்.
ம். ம், ம்.
அது சரியாக போச்சு.
ம், ம்.
இது வந்து இப்போ நாதஸ்வரம் வந்து எல்லாரும் செஞ்சிடுறாங்க.
ம்.
இப்போ பண்ருட்டிக்கு பக்கத்தில் இந்த சாத்துப்பட்டில் நாதஸ்வரம் செய்கிறாரு.
ம்.
என்ன அதாவது இந்த நாசுரம் மேலே மேலன்ஸு போக்குவரத்து இந்த சுரங்கள் எல்லாம் ஒன்று தான்,
ம். ம், ம்.
எல்லாமே ஒன்று தான்.
ம்.
ஆனால் உள்ளார மட்டும் வேலை வந்து சரியில்லை.
ம், ம்.
இந்த உள்கூடு இருக்குது நாசுரத்தில், அங்கே தான் இருக்குது விஷயமே.
ம். Okay, okay.
என்ன இப்போ இந்த சச்சமாக பேசுகிறேன்னு சொன்னாக்கா அதை என்ன செய்யணுங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ம். ம், ம்.
இப்போ சாத்துப்பட்டில் உள்ளவங்களுக்குலாம் அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
நாசுரமாக செஞ்சு கொடுத்துட்டோம், அவ்வளோதான்.
ஓகே.
என்ன அதே மாதிரி மத்தியம கோளாறு இதுதானே இப்போ மெயினே மத்தியமம் தானுங்களே இந்த நாசுரத்துக்கு.
ம், ம். ம், ம், ம்.
என்ன
இது வந்து இப்ப இதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப இது வந்து ஒரு தொழில் ரகசியம்னு சொல்லலாம் ஆக்சுவலா.
ம் புரியுது.
ஆமா, இது ஒரு தொழில் ரகசியம். இந்த ரகசியத்தை வந்து இப்ப உங்க தாத்தா சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு, உங்க முப்பாட்டனார் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்,
இப்ப நீங்க வந்து அதை உங்க பசங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறீங்களா?
தாராளமாக சொல்லி கொடுக்குறேன்.
ஓகே.
ம் தொழில் ரகசியம் தான் அது.
ம், ம், ம். ஓகே.
தொழில் ரகசியம் தான். இதுதான் பண்ண சொன்னேனே, அந்த சுரம் போக்குவரத்து யார் வேணாலும் பார்த்து செஞ்சுருவாங்க.
பண்ண.
அந்த உள்ளார மட்டும் அந்த ஆயுதத்தை எடு. இந்த ஆயுதத்தில் நாங்கள் அந்த சுரத்தையே வரைய விடுவோம்.
ஓ, ஓ, ஓ.
அந்த ஆயுதத்தில் இப்போ மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த ஏழு சுரமும் வரி, இந்த எட்டாவது சுரமும் சுரத்தையே வரைகிறது. இதில் சுரத்தையே வரைவிக்கிட்டு அது எங்கெங்கே எவ்வளவு இருக்கணும்,
ம், ம், ம். ம். ம்.
எந்தெந்த சுரத்தில் எந்தெந்த இடத்துல எவ்வளவு மரம் எடுக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது.
Okay, okay. நீங்க மரத்தை பார்த்தே சொல்லிடுவீங்களா? இந்த மரத்துல நாதஸ்வரம் வரும் வராதுன்னு சொல்ல முடியுமா? அது மாதிரி சொல்ல முடியுமா உங்களுக்கு?
ம் மரத்தை பார்த்து சொல்லாமே.
ம். ம்.
ம் இந்த.